நடுத்தெருவில் நிற்கும் தேமுதிக. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டது. மற்றொரு கருத்து திமுக கூட்டணியில் தான் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டது. திமுக தலைவர் ஸ்டாலின் கூட நேரடியாக சென்று விஜயகாந்தை பார்த்து வந்தார். பின்பு அதிமுக சார்பில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவர் இல்லத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 7 தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா தொகுதி, ஏறத்தாழ 8 MP சீட்டுகள் வேண்டும் என்பது போல ஒரு நிர்பந்தத்தை தேமுதிக அதிமுகவிற்கு வைத்து வருகிறது. இதனை அஇஅதிமுக கூட்டணி ஏற்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேமுதிக பாமகவுக்கு வழங்கப்பட்ட சீட்டு எண்ணிக்கையிலே தமக்கு வழங்க வேண்டும் என்றும் ஒரு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த அழுத்தத்திற்கு அதிமுக கூட்டணியில் செவி சாய்க்காத காரணத்தால் மற்றொரு புறம் திமுக கூட்டணியிலும் அவர்கள் பேசி வருகிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இருப்பினும் 6ஆம் தேதி, அதாவது நரேந்திர மோடி தலைமையிலான 6ஆம் தேதி சென்னையில் அதிமுக பாமக பிஜேபி சென்னையில் நடைபெற்ற அதிமுக பாமக பிஜேபி கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் கலந்து கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் கூட்டணி நிறைவாகவில்லை. இதனிடையே தேமுதிக அலுவலகத்திலிருந்து ஒரு சில முக்கிய நிர்வாகிகள் திடீரென திமுகவை சார்ந்த முக்கிய முக்கிய தலைவரான துரைமுருகனை சந்தித்தனர். அவர் தங்களிடம் எந்த ஒரு சீட்டும் இல்லை என்று கைவிரித்து அனுப்பிவிட்டார். அதே வேளையில் சுதீஷ் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயலை தனியார் ஓட்டலில் சந்தித்து அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஒரே நேரத்தில் 2 இடங்களில் கூட்டணி பேசி வருகிறார்கள். ஆனால் எந்த இடத்திலும் கூட்டணி முடிவாகவில்லை. தேமுதிகவிற்கு 4 இடங்கள் மட்டுமே தர சம்மதிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் தேமுதிக நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் சட்டமன்றத்தில் தாங்கள் போட்டியிடுவோம் என்று ஒரு அடம் பிடித்துக் கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் நிலவி வருகிறது. இதனால் தான் தேமுதிகவிற்கு அதிமுக கூட்டணியில் இணைவது தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இதே நிலை நீடித்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக தன்னந்தனியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் இது தொடர்பான செய்திகள் வரும் நாட்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.